கடலூர் வட்டம், கடலூரிலிருந்து திருவந்திபுரம் செல்லும் சாலையில் குமரப்பநாயக்கன் பேட்டை எனும் ஊர் அமைந்துள்ளது. இவ்வூர் சாலையின் ஓரத்தில் சற்று உட்புறமாக தள்ளி 125 சென்டிமீட்டர் உயரமும், 105 சென்டிமீட்டர் அகலமும் கொண்டு அமர்ந்தவாறு பெரிய அளவில் கம்பீரமான தோற்றத்துடன் தீர்த்தங்கரர் சிற்பம் ஒன்றுள்ளது. வட்டமான தலை அமைப்பும், சுருண்ட தலைமுடியும், குறுகிய காதுகளும் இவரை அழகு செய்கின்றன. இவர் தியான கோலத்தில் தனது இரண்டு கரங்களையும் ஒன்றின் மேல் ஒன்றாக வைத்து கால்களை மடித்துள்ளார். இவர் உடற்பகுதி இயற்கை தன்மையுடன் உள்ளது. கை, கால்களும் இச்சிற்பத்திற்கு உயிரூட்டுபவையாக உள்ளன. இத்தீர்த்தங்கரர் சிற்பம் பல்லவர் காலத்தைச் சேர்ந்ததாகும். இத்தீர்த்தங்கரர் பீடம், முக்குடை, பிரபை ஏதுமின்றி எளிமையுடன் தனிமையாக உள்ளார். இத்தீர்த்தங்கரர் சிற்பத்தை இவ்வூரின் அருகில் உள்ள திருவந்திபுரம் கருட நதியிலிருந்து சுமார் 60 ஆண்டுகளுக்கு முன்னர் இங்கு கொண்டு வந்ததாக கூறுகின்றனர். இவ்வூர் இந்துக்கள் இச்சமணச் சிற்பத்தை சத்திரத்து அண்ணன் என்று கூறி வழிபடுகின்றனர். கடலூரிலிருந்து சைனர் சிலர் வந்து இவரை வழிபடுவதாகவும் இவ்வூரினர் கூறுகின்றனர்.